தண்ணீர் சிக்கனம் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் விழிப்புணர்வு வழங்கினார். விலங்குகள் நலன் மற்றும் விலங்குகள் நலன் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் கோவையில் மரம் நடும் நிகழ்ச்சி, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கால்நடை விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு கோடை காலத்தில் தண்ணீர் வைத்து பராமரித்தல், சாலையோர மனிதர்களுக்கு உணவு வழங்குதல், இறந்த யானைகளுக்கு யாக பூஜை என பல்வேறு சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வருகிறார். இந்நிலையில் கோவை ஆடிஸ் வீதி பகுதியில் சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் தண்ணீர் சிக்கனம் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கியும் தண்ணீர் சிக்கனம் குறித்தும் எடுத்துரைத்தார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தண்ணீரை வீணாக்காமல் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் எனவும், நிலத்தடி நீரை உயர்த்தவும், நீர்நிலைகளை ஒழுங்காக தூர்வார வேண்டும் எனவும், மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்ட வேண்டும் என்றும் கூறினார். மேலும், சிறுதுளி பெருவெள்ளம் என்பார்கள். பல வீடுகளில் குழாய்களை சரிவர மூட முடியாது. சொட்டு சொட்டாக நீர் வீணாவதை தடுக்க உடனடியாக அவற்றை சரி செய்ய வேண்டும் என்றும், ஹோட்டல் மற்றும் மண்டபங்களில் தண்ணீர் வீண் விரயம் செய்யக்கூடாது என்றும், மரங்களை வெட்டாமல் அதிகளவில் மரங்களை வைத்தும் அவற்றை பாதுகாத்து அதனால் கிடைக்கும் ஆக்சிஜன் மூலம் நோயற்ற வாழ்வை வாழ வேண்டும் எனவும் கூறினார்.